தமிழக அரசு மின்வாரியமே, மின்வாரியத்தில் காலி பணியிடம், மின்வாரியத்தில் காலி பணியிடம், 62,000 காலி பணியிடம், 62,000 காலி பணியிடம், களப்பரிவில் காலி பணியிடம், 35,000 காலி பணியிடம், 35,000 காலி பணியிடம். நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. தமிழக அரசு மின்வாரியமே, தமிழக அரசு மின்வாரியத்தில் காலி பணியிடத்தில், மின்வாரியத்தில் காலி பணியிடத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் தொழிலாளர்களை.
அங்கே வண்டி நிற்கிதுப்பா, எப்படி எடுக்க முடியும்? ராஜி கொஞ்சம் பின்னாடி வேணாம். Madam madam. ஏய் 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 ஏய்.
கண்டு நிரந்தரப்படுத்து, அடையாளம் கண்டு நிரந்தரப்படுத்து, படிப்படியாக படிப்படியாக நிரந்தரப்படுத்து. மின்வாரிய அலுவலகங்களில், மின்வாரிய அலுவலகங்களில் தடைபடாமல் இருக்க ஒப்பந்த ஊழியர்களுக்கு
கடலூரில் நடைபெற்ற மாநில மாநாட்டின் முடிவாக கடலூரில் நடைபெற்ற 8, 9, 10 தேதிகளில் எங்களுடைய மாநில மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட பல்வேறு முடிவுகளில் ஒன்று, ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு படிப்படியாக நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் என்று. திமுக அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக தேர்தல் வாக்குறுதி 153 சொன்னது என்னென்னா, 10 ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் கண்டு பணி நிரந்தரம் செய்வோம். மின்சார வாரியம் மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்திற்கும் சேர்த்து அவர்கள் சொன்னார். ஆனால் அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் மின்சார வாரியத்தில் 4 ஆண்டுகளை கடந்த பிறகு இன்று வரை ஒரு நடவடிக்கை கூட இல்லை. இந்த 4 ஆண்டுகளை கடந்த பிறகும் ஒரு நடவடிக்கையும் இல்லை என்பது ஊழியர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒவ்வொரு பிரிவு அலுவலகத்தில் ஒப்பந்த ஊழியர்களை வேலை செய்கிறார்கள்.
10 பேர், 12 பேர், 15 பேர் வேலை செய்கிறாங்க. அடுத்த நாம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மழைக்காலம், புயல் வரும். மழை வருகின்ற பொழுது, புயல் வருகின்ற பொழுது இந்த ஒப்பந்த ஊழியர்களை நான் டிபார்ட்மெண்டல் தொழிலாளி என்று பயன்படுத்தி கொண்டு அவர்கள் உழைப்புச் சுரண்டல் நடத்துகின்ற மின்சார வாரியத்தை எதிர்த்து, இந்த தமிழக அரசை எதிர்த்து இந்த மறியல் போராட்டம் நடக்கும். உழைப்பு சுரண்டல் நடத்த வேண்டாம். நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன? 151 அடையாளம் காணுவோன்னு சொன்னீங்க. வாரிய தலைவரை சந்தித்து பேசியிருக்கிறோம். தலைமை பணியப்பர்கள் சந்தித்து பேசியிருக்கோம். அவர்கள் என்ன சொல்கிறாங்க? இது அரசாங்கத்தின் கொள்கை முடிவு, அரசு சொன்னால் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னார்கள். அரசு இதுவரையில் சொல்லவில்லை என்று சொன்னால் அதன் பிறகு அதிமுக அரசுக்கும் திமுக அரசு என்ன வித்தியாசம் இருக்கிறது கேட்குறோம். எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றி விட்டோம் என்று சொல்றீங்களே, தொழிலாளிகளுக்கு என்ன செய்தீங்க? பழைய பென்ஷன் வரல, தொகுப்பூதியம் மதிப்பதியும் வரல. மின்வாரிய தொழிலாளிக்கு கிட்டத்தட்ட 66,000 காலி பணியிடங்கள் இருக்குது. ஆரகம்பட்ட பணிக்கிடங்கள் மட்டும் 36,000 இருக்குது. கள உதவியாளர் கம்பியாளர்கள் மட்டும் 32,000 இருக்குது. ஆனால் 32,000 பணியிடங்களை யார் வேலை செய்வது? இங்கே இருக்கக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களும் கேங்கன் பணியாளர் வைத்துக்கொண்டு உழைப்பு சுரண்டலை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. எத்தனை காலத்திற்கு பொறுத்து கொண்டிருக்கும்? கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இறந்து போயிருக்கிறார்கள். 200க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் கை இழந்து, கால் இழந்து, உறுப்புகள் இழந்து நடப்பினமாக இன்னைக்கு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் யார் காரணம்? அரசாங்கம் பொறுப்பு இல்லையா? மின்சார வாரியம் பொறுப்பு இல்லையா? தமிழக அரசு மின்சாரம் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்கிறோம். உங்களுக்காக உயிரை இழந்தார்கள், உங்களுக்காக உடல் உறுப்புகளை இழந்தார்கள். நீங்கள் என்ன செஞ்சீங்க நாங்கள் கேட்குறோம். இனிமேலும் பொறுக்க மாட்டோம். தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அறிவிக்கவில்லை என்று சொன்னால் மழைக்காலம் போர்க்காலமாக மாறும் என்பதை தமிழக அரசுக்கு எச்சரிக்கை செய்கின்றோம். ஜெய்சங்கர், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னேற்ற மத்திய சிஐடி சங்கம்.